இதில்தான் அம்பாளுடைய பாதிவிரத்திய கற்பு நெறி அழகு இருக்கிறது. அவள்தான் பதிக்கும் சக்தியாக இருக்கிறாள் என்றாலும் தன்னை விடவும் அவரையே சக்தராக காட்டுகிறாள். அவருடைய பிரளய தாண்டவம் என்றால் அகிலாண்டங்களெல்லாம் கிடுகிடுவென்று நடுங்கி பொடித்து போகும்படி அப்படி ஒரு சக்தி. பிரளய தாண்டவம்தான் என்று இல்லை, ஆனந்த தாண்டவம் செய்வதையே அஷ்ட திசையும் கிடுகிடு என்று என்று கோபாலகிருஷ்ண பாரதி பாடியிருக்கிறார். அவரே நேரே செய்ய வேண்டும் என்பது இல்லை. அவருடைய ஜடையை பூமியில் அடித்து ஒரு வீரபத்திரர் புறப்பட்டால் போதும். புறப்பட்ட ஆசாமி காட்டும் சக்தியை பார்த்தே இன்றைக்கும் புராணத்தில் கேட்டே நடுங்கும்படி இருக்கிறது. ஒரு அறை விட்டாரென்றால் சூரியனின் பல்லெல்லாம் உதிர்ந்து போகிறது. பரமேஸ்வரன் ஒரு சிரிப்பு சிரித்தாலே எத்தனையோ ஹிரோஷிமா பாமுக்கு மேலே சக்தி வெளிப்பட்டு திரிபுரங்கள் பஸ்பமாகின்றன. பதிக்கு அப்பேற்பட்ட சக்தியை அம்பிகை தருகிறாள். சக்தி என்ற பெயரே பெண் தெய்வத்தின் உடையதாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது பெண்களை அபலா மெல்லியல் என்று சொல்லி ஆண்கள் அடக்கி வைப்பது அக்கிரமம் என்கிறவர்கள் இதை கவனிக்க வேண்டும். சக்தி என்று பெண்பால் பேர் கொடுத்த அதே சாஸ்திரங்கள்தான் பராசக்தி பரமேஸ்வரனுக்கு அதிக சக்தி தந்து அவர் அடக்கி வைத்து இவள் அடங்கினாள் என்று இல்லாமல் தானே அடங்கி இருந்து அப்படி இருப்பதுதான் பெண்களுக்கு அழகு என்று காட்டுவதையும் சொல்கின்றன. சிதம்பரத்தில் பார்த்தால் தெரியும். முன்னேயே சொன்னாற்போல் பஞ்சகிருத்தியம் அம்பாளுக்கானதுதான். அதையே அங்கே அவள் நடராஜாவுக்கு கொடுத்துவிட்டு தான் பரமசாந்தையாக இருக்கிற இடம் தெரியாமல் இருப்பாள். ஒரே சரீரத்தில் வலதில் பதி இடதில் தான் என்று இருக்கும்போது வலதுக்கே அதிக சக்தி தருகிறாள் என்றேன். வலது பக்கத்தை தட்சிணபாகம் என்றும் இடது பக்கத்தை வாமபாகம் என்றும் சொல்வது. தட்சிணம் என்றால் திறமையோடு கூடியது. பொருத்தமாக வலது பக்கத்திற்கு அப்படி பெயர் இருக்கிறது. வாமம் என்றால் அழகாக இருப்பது. அழகியாக சுந்தரியாக அம்பாள் இருப்பதே அவளுக்கு சாரபூதம் என்று ஆச்சாரியால் சௌந்தர்யலஹரி பண்ணியிருப்பதற்கு ஏற்ப அழகு பிரதானமான வாமபாகம் அவளுடையதாக இருக்கிறது. சக்தி என்றே இருப்பவள் சக்தியை பதிக்கு அதிகம் தந்துவிட்டு தான் முக்கியமாக சுந்தரமாக நிற்கிறாள். அவர் அசையாதவர், இவள்தான் அசைக்கிறவள் என்பதற்கு ஓரளவு மாறாக இது தட்சிணம் வாமம் என்ற சம்ஸ்கிருத வார்த்தைகள் இருக்கிறது என்றால் தமிழிலும் இங்கிலீஷிலும் அடியோடு மாறாக இருக்கிறது. வலம் இடம் என்பதில் வலம் என்றாலே பலம்தான், இடம் என்பதோ இருப்பாக இருக்கிற ஸ்தானம். ஸ்டேஷன் ஸ்டேஷனரி என்றாலே அசையாமல் இருப்பது என்றுதான் அர்த்தம். இங்கிலீஷில் இன்னும் ஒருபடி மேலே போயிருக்கிறது. லெப்ட் என்பது பாரலைஸ் ஆகி ஒன்றுமே ஒன்றுமே செயல் இல்லாமல் இருப்பது என்ற அர்த்தமுள்ள வேர்ச்சொல்லில் இருந்து வந்தது என்றும் அது வீக்னஸை குறிப்பது என்றும் சொல்கிறார்கள். ரைட் என்பது ஸ்ட்ரெயிட் சம்பந்தப்பட்டது என்றும் நேராக செங்குத்தாக இருப்பது என்று அர்த்தம் என்றும் சொல்கிறார்கள். ரைட் ஆங்கிள் என்கிற போது இந்த அர்த்தம் தெரிகிறது.
அதில் கீழ்கோட்டுக்கு தொண்ணூறு டிகிரியில் ஒரு செங்குத்து கோடு நிற்கிறது. ஒருத்தனுக்கு பலம் சக்தி இருந்தால்தானே நேராக ஜோராக நிற்க முடியும். சக்தி போதாவிட்டால் சுருண்டு படுத்து விடுகிறோம். பலம் குறைந்த போது முதுகு கூனி போகிறது. நேராக நிற்பது பலசாலிகளின் அடையாளம். தேக சக்தி மனோசக்தி இரண்டையும் இணைத்து அபிவிருத்தி செய்வதற்காக முறைப்படி யோகாசனம் சொல்லிக் கொடுக்கும் போது முதலில் நேராக நிமிர்ந்து நிற்கத்தான் கற்றுக் கொடுப்பார்கள். அதற்கு உத்தானாசனம் என்று பெயர். ஆகையினால் ரைட் என்றால் சக்தி, லெப்ட் என்றால் செயல் இல்லாமல் கிடப்பது என்பதாக அம்பாள் சுவாமி தத்துவங்களுக்கு நேர் எதிராக இருக்கிறது. அம்பாள் தன் சக்தியையெல்லாம் பதிக்கு கொடுத்துவிட்டு தனக்கென்று செயல் இல்லாமல் அவனிடம் சரணாகதி பண்ணிவிட்ட மகா பதிவிரதையாக இருப்பதை சொல்கிற மாதிரி லெப்ட் ரைட்டின் ரூட் மீனிங் இப்படி இருந்தாலும் பாலிடிக்ஸில் பார்த்தால் லெப்டிஸ்ட் இடதுசாரி கட்சிகள் தான் ஒரே புரட்சி பண்ணி கொண்டிருப்பதாகவும் ரைட்டிஸ்ட் வலதுசாரி கட்சிகள் இருக்கிறபடி இருக்கட்டும் என்று கன்சர்வேட்டிவாக சாந்த வழியில் போவதாகவும் இருக்கிறது. இங்கே வலது பக்கம் சிவசாந்தம், இடது பக்கம் சக்தியின் காரிய துடிப்பு என்பது பொருத்தமாக இருக்கிறது. தத்வார்த்தம், கவிமரபு, சயின்ஸ் ஆகியவற்றோடு பாலிடிக்ஸையும் கொண்டு வந்துவிட்டேன். மனசில் விஷயங்களை ஆழமாக பதிப்பதற்கு இப்படி பலவிதத்திலும் அர்த்த பலம் கொடுத்தால்தான் முடிகிறது. வலது இடது விஷயமாக இன்னொரு சமாச்சாரம். பிம்பத்தில் வலதாக இருப்பது பிரதிபிம்பத்தில் இடதாகி விடுகிறது. அதே மாதிரி இதில் இடது அதில் வலதாகி விடுகிறது. நிர்குண பிரம்ம சைதன்யம் என்ற அத்வைதமான தத்துவம் மாயை கண்ணாடியில் பிரதிபிம்பிக்கும் போது துவைதலோகத்தை நிர்வாகம் செய்யும் சகுண பிரம்மம் ஆகிறது என்று அத்வைத சாஸ்திரங்களில் ஒரு கொள்கை உண்டு. அதாவது சிவனேதான் மாயை கண்ணாடியில் தெரியும் போது அம்பாளாகிறார். அந்த மாயை என்ன என்று கேட்டால் அத்வைதத்திலே என்ன என்று கேட்காதே, ஏனென்றால் அது என்னவென்று சொல்லவே முடியாது. அதுதான் மாயம் பண்ணுவதாச்சே, நாம் அதை என்னவென்று புரிந்து கொள்ள விடுமா என்று முடித்து விடுவார்கள். சாக்தத்தில் அந்த மாயையும் அம்பாள்தான், அம்பாளுடைய ஒரு அம்சம்தான் என்று சொல்லியிருக்கிறது. முன்னேயே சொன்னேன், சாக்தத்தில் சிவனை ஜீவனாக வெளிப்படுத்துகிற கட்டத்தில்தான் மாயை வருகிறது என்று சொன்னேன். ஜீவனுக்கு தான் சிவன் என்பது தெரியாமல் மயக்கி வைத்திருப்பதுதான் மாயை. இருக்கிற சாஸ்வத வஸ்துவான சிவனை ஜீவனுக்கு தெரியாதபடியும் இல்லாமல் அழிந்து போகிற வஸ்துக்களே இருப்பதாக ஜீவனுக்கு தெரியும்படியும் செய்வதுதான் மாயாசக்தியின் வேலை. இங்கே பிம்பம் பிரதிபிம்பம் என்பது மறுபடி பாசிட்டிவ் நெகட்டிவில் கொண்டு விடுகிறது. ஆனால் முந்தி சொன்னது எலக்ட்ரிசிட்டியின் பாசிட்டிவ் நெகட்டிவ், இப்போது சொல்லப்போவது போட்டோகிராஃபியின் பாசிட்டிவ் நெகட்டிவ்.
போட்டோவின் பாசிட்டிவில் வெளிச்சம் வெளிச்சமாகவும் இருட்டு இருட்டாகவும் உள்ளபடி இருக்கும். நெகட்டிவில் வெளிச்சம் இருட்டாகவும் இருட்டு வெளிச்சமாகவும் இருக்கும். அதுதான் இருப்பது இல்லாததாகவும் இல்லாதது இருப்பதாகவும் தெரிகிற அஞ்ஞானம், மாயையின் காரியம். இப்போது நாம் இந்த அஞ்ஞான புதை சேற்றுக்குழியில்தான் அழுந்தி கிடப்பதால் இதற்கும் அம்பாள்தானே காரணம் என்பதால் அவளை முக்கியமாக மாயை மாயை என்றே சொல்கிறோம். ஆனால் ஒன்றை மறக்கப்படாது, மறக்கவே படாது. அதனால்தான் ஏற்கனவே சொன்னாலும் மறுபடி சொல்கிறேன். இல்லாததை இருப்பதாக காட்டி மாயம் பண்ணும் அம்பாள் ஒரு நாள் பரமகருணையோடு அதை இல்லாததாகவே பண்ணி இருக்கிற ஒன்றிலேயே நம்மை ஒன்றாக சேர்க்கவும் செய்வாள். அவளே கதி என்று அவளுடைய காலை பிடித்துக்கொண்டு மானசீகமாகத்தான் விடாப்பிடியாக பிடித்துக்கொண்டு விமோச்சனம் வேண்டினால் நிச்சயம் அப்படி அனுகிரகிப்பாள். இப்படி சொல்லிக்கொண்டு போகிறபோது பாசிட்டிவ் நெகட்டிவ் விஷயமாக இன்னொரு பாயிண்டாகப்படுகிறது. இந்த இரண்டு வார்த்தைகளுக்கே என்ன அர்த்தம்? பாசிட்டிவ் என்றால் இருப்பது, எஸ் என்பது, நெகட்டிவ் என்றால் இல்லாதது, நோ என்பது. சக்தி லீலை எத்தனை நன்றாக இருந்தாலும் சாஸ்வத சத்தியமாக இருப்பது இல்லை. அதனால் அவளையே நெகட்டிவ் என்று சொல்ல நியாயம் உண்டு. சிவசாந்தம்தான் சாஸ்வத சத்தியமாக என்றும் இருப்பது. ஆகையினால் பாசிட்டிவ். ஆனால் இப்படி நெகட்டிவ்களுக்கு எல்லாம் ஆதார பூதமாக இருக்கப்பட்டவளே நம்மை அந்த பாசிட்டிவில் ஐக்கியப்படுத்துபவளாக இருக்கிறாள். எல்லாருக்கும் ஏற்காததாக இருக்கும் சமாச்சாரங்களிலும் சயின்ஸ், தத்வார்த்தம், கவிமரபு முதலியவற்றை காட்டி ஏற்கும்படியாக பண்ணக்கூடியவற்றை அப்படி விளக்கலாம். ஆனாலும் பொது சபையில் சொல்வதற்கே இல்லை என்கிற மந்திர தந்திர யந்திர விஷயங்களையும் சில கவிதா வர்ணனைகளையும் அடியோடு தொடாமல் விட்டுவிட வேண்டும். உசந்த நிலையில் நம்மை சேர்ப்பதற்கு என்றே ஏற்பட்ட ஸ்தோத்திரத்துக்கு அர்த்தம் சொல்லப்போய் கேட்பவர்களுக்கு பிரயோஜனமில்லாத விஷயங்களையோ அவர்களுக்கு விபரீத பலன் உண்டாக்குகிற விஷயங்களையோ அவர்கள் மனசில் விகல்பம் தோன்றும்படியான விஷயங்களையோ சொல்வது பெரிய குற்றம். அம்பாளுக்கும் ஆச்சாரியாளுக்கும் பண்ணும் அபச்சாரம். முதல் ஸ்லோகத்தின் பாடம்: உன்னுடன் சேர்ந்தில்லாவிட்டால் சிவன் அசையக்கூட முடியுமா என்று ஆச்சாரியால் ஆரம்பிக்கும் போதே கேட்கிறதற்கு உள்ளர்த்தமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உபதேசமாக பாடமாக எனக்கு என்ன தோன்றுகிறது என்றால், உன்னுடைய கிருபை இல்லாவிட்டால் நாங்கள் அந்த அசையாத நிலையை அடைய முடியுமா என்று நம் சார்பில் அவர் கேட்பதாகத்தான் தோன்றுகிறது. அசையாததை அசைத்த மகாசக்தி அவள். பரபிரம்மத்துக்குத்தான் இருப்பதாக தெரிந்த உணர்ச்சியான அசைவில் இருந்து அவள் லீலை ஆரம்பித்தது.
முதல் ஸ்லோகம் காட்டுகிறபடி பரபிரம்மம் தன்னைத்தானே அறிந்து கொள்ளும் சின்மயமான ஆதி சலனமே அம்பாளால் தான் நடக்கிறது. அப்புறம் சலனத்துக்கு மேல் சலனமாக ஒரேடியாக நடந்துதான் நம்முடைய நித்திய சலன வாழ்க்கையில் வந்து முடிந்திருக்கிறது. பிரம்மத்தில் இருந்து ஜீவ ஜகத்துக்கள் வரையிலான இந்த சலனங்களை அவரோகண கிரமத்தில், அதாவது படிப்படியாக கீழ்நிலைக்கு இறக்கி முப்பத்தி ஆறு தத்துவம் இருபத்தி நாலு தத்துவம் என்றெல்லாம் ஒவ்வொரு சாஸ்திரத்தில் ஒரு விதமாக சொல்லியிருக்கிறது. இந்த அவரோகணத்தை எவல்யூஷன் என்கிறார்கள். டார்வின் சொன்னது இல்லை, அவன் மேலே மேலே உயர்ந்து பரிணாமம் பெறுவதை சொல்கிறான். இதுவோ உச்சாணியான பிரம்ம நிலையில் இருந்து தாழ்ந்து தாழ்ந்து நாமாக இருக்கும் சமாச்சாரம். பிரம்ம தத்துவம் மேலே மேலே வெளிமுகமாகி அதில் இருந்து மற்ற தத்துவங்கள் இவால்வ் ஆனதால், அதாவது உண்டாவதிலேயே இதை எவல்யூஷன் என்பது. இப்போது ஜீவ தத்துவமான நாம் பிரம்ம தத்துவமாகி அந்த நிஜ நிலையை அடைவதே நமக்கு மோட்சம். இப்படி வெளிமுகப்பட்ட எல்லாமும் உள்முகப்படுவது ஆரோகணம். பிரம்மத்தில் இருந்து ஜீவன் அவரோகணம், ஜீவனில் இருந்து பிரம்மம் ஆரோகணம். ஆரோகணம் ஏறு வரிசை சரிகம பதனி என்று ஏறுவது, அவரோகணம் இறங்கு வரிசை சனிதப மகரி. மேல் சா ஆயிருந்த பிரம்மம் இறங்கி இறங்கி ரீ ஆனதுதான் ஜீவன். இவன் மோட்சம் அடைவதற்கு இந்த ரீயில் இருந்து கமபதனி வழியாக ஏறி ச ஆகணும். ஏறுவது இறங்குவது என்பதை விட விரிவது அடங்குவது என்பது இன்னும் சரியாக தோன்றுகிறது. பிரம்மம் வெளிமுகப்பட்டு, அதாவது விரிந்து விரிந்து ஜீவ ஜகத்துக்களாவதை எவல்யூஷன் என்கிறார்கள். விரிந்து உண்டான ஜீவன் உள்முகப்பட்டு குவிந்து பிரம்மமாக அடங்க வேண்டும். இதை இன்வல்யூஷன் என்று அழகாகச் சொல்கிறார்கள். விரிந்தது சுருங்கி சுருங்கி இன்வால்வ் ஆகிக்கொண்டே போய் மூலாதார மையத்திலேயே முடிந்து விடுகிறது. இதற்கு நம் பிரயாசை அவசியம் வேண்டும்தான் என்றாலும் அது மட்டும் போதாது. அப்பேற்பட்ட பிரம்மவஸ்து இந்த நாமாக இவால்வ் ஆயிற்றென்றால் அது நாமாக பண்ணிக்கொள்ளாமல் அவள் லீலா நிமித்தமாக பண்ணி ஏற்பட்டதுதானே. அப்படி இருக்கும்போது நாமே பிரயாசைப்பட்டு மாத்திரம் எப்படி பிரம்மமாக இன்வால்வ் ஆக முடியும்? ஜீவர்களை வைத்து நாடகம் லீலை செய்வதில் அவள் நமக்கும் பிரயாசை பண்ணுவதாக பார்ட்டு கொடுத்திருப்பது வாஸ்தவம்தான் என்றாலும் நாமாகவே பிரம்மமாக ஆகிற முக்தியை சாதித்துக் கொண்டுவிட முடியாது. அவள் அனுகிரகத்தினால்தான் அதை சம்பாதித்துக் கொள்ள முடியும். எந்த சக்தி வெளியிலே பிடித்து தள்ளிற்றோ அதுவேதான் மறுபடி உள்ளுக்குள்ளே இழுத்து கொண்டு ஆக வேண்டும். சுவிட்ச் வேலை பண்ணித்தான் ஃபேன் சுற்ற ஆரம்பிக்கிறது என்றால் அப்புறம் அந்த ஃபேன் தானாகவே நிற்க முடியுமா? வேறு யாராவது பிடித்துத்தான் அதை நிறுத்தி வைக்க முடியுமா? அந்த சுவிட்சே வேலை பண்ணித்தானே அதை நிறுத்தவும் வேண்டும். சிவனின் எவல்யூஷனுக்கு அம்பாள்தான் காரணம் என்று ஆச்சாரியால் ஆரம்பித்து இருப்பதிலேயே அதற்கு மறுபக்கமாக ஒரு காசு இருந்தால் அதற்கு இரண்டு பக்கம் இருக்கிற மாதிரி மறுபக்கமாக ஜீவன் சிவனாக இன்வல்யூஷன் பெறவும் அவள்தான் காரணம். அதற்காக அவள் கிருபையையே நாம் வேண்டி வேண்டி பெற வேண்டும் என்று நம் எல்லோருக்கும் அவர் உபதேசிப்பதாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் நாம் பிரயாசைப்படுவதற்கும் இடம் கொடுத்திருக்கிறாள் என்றேன். என்ன பிரயாசை, எப்படிப்படுவது என்றால், கர்மம், பக்தி, ஞானம், யோகம் என்றெல்லாம் உள்ள பலவித பிரயாசைகள்தான். இவற்றிலே ரொம்பவும் சௌக்கியமாக இருக்கப்பட்ட பக்தி பாராயண வழியைத்தான் சௌந்தர்யலகரியில் காட்டிக் கொடுக்கிறார். எட்டாத தத்துவத்தை நம் மனசுக்கு எட்டும்படியான ஒரு ரொம்பவும் அன்பான ரூபத்தில் பாவித்தாலே போதும். அந்த தத்துவம் நாம் எட்டிப் பிடிக்கும்படி இறங்கி வந்துவிடும். அப்படி பாவிக்கிறதுதான் பக்தி. அந்த பக்தி ரசத்தை பிரேமையின் பலவிதமான மாதுரியங்களில் ஒன்றான வாத்சல்ய ரசமாக்கி காவிய ரசத்தில் கலந்து ஆச்சாரியால் இந்த ஸ்தோத்திரத்தை கொடுத்திருக்கிறார். வாத்சல்ய பிரேமை பொழிகிறவள் மாதா என்றால் அப்போது பிதாவும் இருக்க வேண்டுமே என்பதால் சிவசக்தியா என்று எடுத்த எடுப்பிலேயே அப்பா அம்மா ஜோடியை தரிசனம் பண்ணுவித்திருக்கிறார். அப்படி பண்ணும்போதே அப்பாவுக்கு சக்தி தருபவளாக அம்மாவே இருக்கிறாள் என்று அவளுடைய உத்கர்ஷத்தையும் காட்டியிருக்கிறார்.